அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். வழமை போலவே aswesuma தொடர்பாக இரண்டு முக்கியமான செய்திகளை இன்னைக்கு இந்த காணொலியில் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்திருந்த மக்கள் அதிகளவில் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது, எங்களுடைய வீடுகளை பார்க்க எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி. அதற்கான ஒரு விடையை வழங்கும் முகமாக இந்த காணொலி அமையப்போகுது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்காக விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை வழங்குவதாகவும் இந்த செய்தி அமையப்போகுது. எனவே இப்போதான் என்னோட யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் சேனலை Subscribe பண்ணி like பண்ணி share பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையில் இப்போது அதிகளவில் பேசப்படுற கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது வந்து இந்த aswesuma தொடர்பான விடயங்களை தான் தொடர்ந்தும் ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்டுக்கிருக்கிறோம். அதற்கு ஏற்ற வகையில் இந்த aswesuma தொடர்பாக பல்வேறு விதமான காணொளிகளையும் பல்வேறு விதமான தகவல்களாக இந்த யூடியூப் தளத்தில் தொடர்ந்து நான் பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய பலர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது, ஏன் நீங்கள் aswesuma தொடர்பாக மட்டும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வேற எந்த விடயமும் இல்லையா அப்படின்னு. உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த aswesuma தொடர்பாக கடந்த நாட்களில் தொடர்ந்து பல தகவல்களை காணொலிகளாக நான் பதிவு செய்வதற்கான காரணம், இது தொடர்பான தகவல்கள் வெளிவர சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்களுக்கு சரியான முறையில் போய் சேராத ஒரே காரணத்தினால தான் அவர்களுக்கு இது தொடர்பாக, அதாவது இந்த aswesuma தொடர்பாக வரக்கூடிய முக்கியமான தகவலை எப்படியாவது அவர்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் தொடர்ந்து இந்த aswesuma தொடர்பான தகவல்களை காணொலிகளாக பதிவு செஞ்சுட்டு இருக்கிறேன். குறிப்பாக இந்த aswesuma தொடர்பாக வரக்கூடிய தகவல்களை வந்து சிங்கள சமூகத்தில் இருக்கக்கூடிய சகோதர மொழி இனத்தவர்கள் வந்து அதிக அளவில் அதிலிருந்து பயனை பெற்றுக்கொள்கிறாங்க. எனவே அவங்களுக்கு போகக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த தகவல்கள் போய் சேரணும், அவர்களும் ஏதாவது ஒரு பயனை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் தொடர்ந்து இந்த aswesuma தொடர்பான காணொலிகளை நான் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனவே அது மாத்திரம் இல்லாமல் இனிவரும் நாட்களையும் நல்ல நல்ல விடயங்கள், உங்களுக்கு பயன் தரக்கூடிய விடயங்களை வந்து தொடர்ந்து நான் காணொலிகளாக பதிவு செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது இரண்டு முக்கியமான செய்திகள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலங்கையில் இரண்டாம் கட்டத்திற்காக அஸ்வெசுமைக்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கின்ற மக்கள் வந்து அதிக அளவில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது வந்து எங்களுடைய வீடுகளை பார்க்க எப்போ நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அதிக அளவில் கேட்கப்பட்டிருக்கு. அது தொடர்பான காணொலிகள் நான் ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கிறேன். குறிப்பாக ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி உங்களுடைய இரண்டாம் கட்ட அஸ்வெசுமைக்கு விண்ணப்பித்த அவர்களுடைய வீடுகளுக்கு அவர்களுடைய எண்ணிட்டு எண்ணீட்டு பணிகளுக்காக மக்கள் நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து வரக்கூடிய ஊழியர்கள் வந்து இருபத்தோராம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள இருக்கக்கூடிய வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு அவர்களுடைய எண்ணிட்டு பணிகளை நிறைவு செய்யணும் அப்படின்னு உத்தேசித்திருந்த நேரத்தில் கிட்டத்தட்ட இப்போ அந்த திகதி வந்து நீடிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாடாளுமன்றத்திலிருந்து இந்த இரண்டாம் கட்ட அஸ்வெசுமைக்காக எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து விண்ணப்பித்திருக்கின்ற காரணத்தினால இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ள இவர்களுடைய வீடுகளுக்கு போக முடியாத ஒரே காரணத்தினால இந்த மாதம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்திருந்தவர்களுடைய வீடுகளுக்கு செல்லக்கூடிய கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி நலன்புரி நன்மைகள் சபையின் சார்பாக ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. எனவே நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இருபது வீடுகளை மாத்திரமே, அதாவது ஒரு உதாரணத்துக்கு இருபது வீடுகளை பார்க்க வராங்கன்னா அடுத்த நாள் வந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு இருபது வீடுகளை தான் பார்ப்பாங்க. எனவே நீங்க நல்லா யோசிக்க தெரிஞ்சுக்கணும், எங்களுடைய பக்கத்து வீடை பார்க்க வந்துட்டாங்க, எங்க வீடை பார்க்க வரலையே அப்படின்னு சொல்லி கேள்விகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறனால இவ்வாறான காரணத்தினால தான் ஒரு ஒரு நாளில் எத்தனை வீடுகளை அவர்களால் பார்க்க முடியுமோ அந்த வீடுகளை தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. எனவே இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்திருந்தவர்களுடைய வீடுகளுக்கு கட்டாயமாக நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து இந்த மாதம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்குள்ள அனைவருடைய வீடுகளுக்கும் வருகை இருந்து உங்களுடைய எண்ணீட்டு பணிகளை சரியான முறையில் இந்த நலன்புரி நன்மைகள் சார்பாக அவங்க பதிவு செய்ய தயாராக இருக்கிறாங்க. எனவே அதோட இன்னும் ஒரு செய்தியாக இருக்கக்கூடியது வந்து இந்த அஸ்வெசுமையை பெற்றுக்கொள்கிற குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மற்றும் இலங்கையில் கிட்டத்தட்ட அரச பாடசாலைகளில் ஐயாயிரத்து நானூற்று நாற்பத்தாறு பாடசாலைகளுக்கு வந்து முன்னூறுக்கும் குறைவான பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் கல்வி பயில்றாங்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த பாடசாலை உபகரணங்கள், அதாவது ஆறாயிரம் பெறுமதியான பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான தொகை வந்து கடந்த நாட்களில் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் கடந்த நாட்களில் வழங்கி வைக்கப்பட்ட தொகை யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா ஏற்கனவே அஸ்வெசுமையை பெற்றுக்கொண்டிருக்கின்ற குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகளுக்கு அந்தந்த வங்கி கணக்குகளில் வந்து வைப்பிடப்பட்டிருக்குது. இந்த முன்னூறுக்கும் குறைவாக பாடசாலைகளில் கல்வி பயில்ற மாணவர்கள் பாடசாலை ஊடாக விண்ணப்பித்தவர்களுக்கு வந்து இந்த மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இந்த செயற்பாடுகள் வந்து அவர்களுடைய அவர்களுக்கு வந்து விண்ணப்பித்தவர்களுக்கு வந்து வவுச்சராக வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் வந்து தொடர்ந்தும் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. எனவே ஐந்தாம் தேதியே எல்லா பாடசாலைகளையும் வழங்குவாங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியான விடயம் தான். காரணம் என்ன, அதற்கும் ஏராளமான பேர் விண்ணப்பித்திருக்கிறாங்க. எனவே அதெல்லாம் சரியான தகவல்கள்லாம் உறுதிப்படுத்தப்பட்டு பாடசாலையினூடாக ஐந்தாம் தேதியிலிருந்து தொடர்ந்தும் அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களில் வந்து வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. எனவே இந்த ரெண்டு விடயங்களையும் தான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். எனவே இந்த ரெண்டு விடயங்கள் தொடர்பாகவும் இன்றைய தினம் முழுமையான தகவல்களை வழங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இனிவரும் நாட்களையும் இந்த aswesuma தொடர்பாகவும் இலங்கையில் உலகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறான முக்கியமான தகவல்கள், பல சுவாரஸ்யமான காணொலிகளை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.